பேர் சதானந்தன் போத்தி ஆக்கம். கேரளாவில் சபரிமலை கோவிலில் எப்படி பூஜைகள் தாந்திரிக முறையில் பண்ணுறாங்களோ அந்த பத்ததி பிரகாரம்தான் நாங்கள் இந்த கோவிலில் கும்பாபிஷேகத்துக்கு பூஜை பண்ணி வந்தோம். இன்றைக்கி 4 நாளில் முதல் நாள் வந்து பிராசாதத்தோடு சுத்தி கிரியைகள் நடந்தது. ரெண்டாவது நாள் வந்து தேவசாந்தி ஹோமம், பிராயஷ்சித்த கலசங்கள், பின்ன பிம்பசுத்தி கலசம், பிம்ப ஆராதனை எல்லாம் நடந்தது. மூணாவது நாள் இந்த சையா பூஜை சொல்லுவாங்க. இந்த பிரதிஷ்டைக்கு அந்த பிம்பத்தில் எல்லா தேவ சைதன்யங்களும் வந்து சேர்றதுக்கு கூடின அந்த பிரக்கிரையான சையா பூஜை, அதிவாச ஹோமம், சிரஸ்தத்த ஹோமம், நவசக்தி ஹோமம் இந்த மாதிரி பண்ணி பிரம்மகலச பூஜை, கும்பேச கலச பூஜை எல்லாம் பண்ணி இப்போ கலசாதிவாசம் பண்ணி வச்சிருக்கு. முகூர்த்தமான இந்த 10:30லேருந்து 12க்குள்ளால அந்த சுப முகூர்த்தத்தில் சாமியை நாங்கள் ayyappan முதல்ல ayyappan-ஐ ஸ்ரீகோவிலில் எழுந்தளித்து அங்கே பிரதிஷ்டை பண்ணி கும்பேஷ அபிஷேகம் பண்ணி பிரதிஷ்டா கலசம் பண்ணி நியாசங்கள் பண்ணி ஜீவாவாகனம் எல்லாம் பண்ணிட்டு மேலே கும்பாபிஷேகத்துக்கு முகூர்த்த டைமில் கும்பாபிஷேகம் பண்ணுவோம். அதோடு கூடி இந்த கும்பாபிஷேகம் செல்ல கூடினா அந்த 4 நாள் உற்சவங்கள் முடிவடைகிறது. சுபம். எல்லா பேருக்கும் நன்றி, நமஸ்காரம்.
இப்போ இந்த சுவாமி ayyappan கோயிலோட கும்பாபிஷேகம் இன்னைக்கு நடக்குது. இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு பெரிய சரித்திரம் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அப்பா பற்றி தெரியும் உங்களுக்கு, லட்சிய நடிகர். அவர் வந்து பகுத்தறிவாதி. அவர் சாமி படம் நடிச்சதில்லை, புராண படங்கள் ஆக்ட் பண்ணதில்லை. அதனால் லட்சிய நடிகர் பேர் வந்தது. இதில் ஆச்சரியமான விஷயம்னா, எங்கள் அம்மா வந்து நேர் ஆப்போசிட்டு, ரொம்ப பக்தி, ஆரம்பத்துலேருந்தே பக்தி. அப்பாவுக்கு ஒரு கொள்கை இருக்குது, என்னென்னா தன்னுடைய விஷயத்த மற்றவங்ககிட்ட புகுத்த மாட்டார். அதே மாதிரி அம்மா வந்து அவங்களை ஃபோர்ஸ் பண்ணதும் இல்லை. இப்படியே அவங்க காலங்கள் போயிட்டு இருக்கிற காலத்தில் நாங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு என்னோட இதை சொல்கிறேனே, 68ல் மொத மொத நாங்கள் எல்லாரும் சபரிமலைக்கு போனோம். இவங்க எல்லாரும் மாலை போட்டாங்க. நான் வந்து யூகேஜி படிக்கிறேன். கட்டு கட்டிட்டாங்க, காரில் ஏறியாச்சு. நான் என்ன பண்ணேன், ஒரே போகணும் போகணும்னு பிடிவாதம் பிடிச்சேன். அம்மா விடலைனே. அப்போ ஒரு அம்மா வந்தது, ஒரு வயசான கிழவி இருந்தது. அது என்ன பண்ணுச்சு, இந்த ருத்ராட்ச மாலை போட்டிருந்தது, அதை தூக்கி நான் போட்டேன். அம்மா யோசிக்கவே இல்லை, எப்படி போவாங்க, ஒரு காரு எங்கே இருக்குது, இப்போதான் கூகுள் மேப் வச்சுட்டு போயிடுறோம் நம்ம. எதையுமே யோசிக்காம போயிட்டு வாயா, ayyappan பார்த்து வாருண்டாங்க. அன்றிலிருந்து 32 ஆண்டுகள், அதாவது எங்கள் அம்மா இறந்ததுக்கு அப்புறம் 3 வருஷம் போனோம். இது ஒரு பக்கம் இருக்கும்போது அம்மா என்ன பண்ணாங்க, 72ல் நாங்கள் தேட்டர் கட்டினோம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ரூம் மாதிரி வச்சுருந்தாங்க. ஐயப்ப பக்தரெல்லாம் கூட்டின உடனே இப்போ இந்த கோயிலை கொஞ்சம் பெருசாக கட்டணையா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்குண்டான வேலைகள்லாம் செய்யும்போது சரி எங்கே இடம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கும்போது அப்பாட்ட போய் நாங்கள் யோசனை கேட்டோம். அப்பா அப்படியே யோசிச்சார், ஆமாம் இல்லை சரி ரைட், ஒன்று பண்ணு, அங்கே ஒரு 3 கிரவுண்டு இருக்குது ஃப்ரண்ட்டில் கட்டு, என் பேரில் தான் இருக்கு, நான் தரேன் போன்ட்டேன். கட்ட ஆரம்பிச்சிட்டோம். கட்டி கிட்டி எல்லாம் முடிஞ்சவொடனே 88ல் கும்பாபிஷேகம் பண்ணுவோம். அப்பாட்ட போய் சொன்னோம். நீங்கள் பண்ணுங்கய்யா, பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க அப்படின்ட்டார். கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகள் ஆரம்பிக்கும் பொழுது என்ன செஞ்சோம், கிருபானந்தவர் போய் பார்த்தோம். அங்கே இதில் நார்த் மெட்ராஸில். எங்கேருந்து வரீங்க? அங்கே. இல்லைங்க நான் லட்சிய நடிகர். ஆமாம், லட்சிய நடிகர் கோயிலுக்கு என்ன சம்பந்தம்? இல்லைங்க நான் சரித்திரம், ஓ இவ்வளோ சரித்திரம் இருக்கா, அப்போ நான் கண்டிப்பாக வருவேனேன்ட்டார். வந்துட்டார். சரி ஏசுதாசை போய் கேட்போம், உறுதியாக வரேன்ட்டார் அவரும். இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க. வீரமணி பாடர்கிட்ட போனோம், அவரும் வந்துட்டார். அப்போ தேட்டர் நல்லா ஓடிட்டு இருந்த சமயம் அன்றைக்கி 2 நாள் தேட்டரை நிறுத்திட்டு ஆடியன்ஸ் எல்லாம் வர வச்சு எல்லாருடைய இதுவும் நடந்து கடைசி கடைசியாக கும்பாபிஷேகம் நடந்தது 88ல். முடிஞ்சு எல்லாம் நல்லா நடந்துட்டு இருந்தது, பிரமாதமாக போயிட்டு இருந்தது. நாங்களும் சபரிமலைக்கு போயிட்டு தான் இருந்தோம், பக்தியாக தான் இருந்தோம். ஒன்றே ஒன்று அம்மா சொன்னாங்க, இந்த கோயில் நீங்கள் நடத்தணும், உங்கள் பணத்தில் நடத்தணும், மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்கவே கூடாது.
அவங்க ஒரு எண்ணெய் கொடுக்குறாங்களா ஓகே, பூ கொடுக்குறாங்களா ஓகே, இதுதான் ஏன் ஞாபகம் வச்சுங்க, இதனோட கட்டளை தாங்க. இன்று வரை அதான் செஞ்சுட்டு இருக்கோம். அப்புறம் என்ன ஆகிப்போச்சு, இப்போ என்னன்னாங்க, தேட்டர் இங்கே இருக்குது, கோயிலை நோக்கி தேட்டரை நோக்கி கோயில் இருக்குது, மக்கள் அப்படி போயிட்டு கும்பிட்டுட்டு வருவான். இது இருந்ததுனால எங்களுக்கு தெரியல.
கிழக்கு பார்த்து.
இப்போ தேட்டர் இல்லை, உங்களுக்கே தெரியும் கோயிலில். இப்போ என்ன ஆகிப்போச்சு, அங்கே போக முடியல, இது பேக் சைடில் இருக்குது. ஸோ அந்த காலகட்டம் வந்தாச்சு, இன்னொரு கோயில் கட்டணும், இதே புதுப்பிக்கணும் அப்படின்னு போது சரி இதே புதுப்பிச்சிருவோமே அப்படின்னு நினைக்கும் போது தான் ஒரு தந்திரி, இந்த தந்திரி வந்தார். வந்துட்டு வேணாம் சார், நீங்கள் ரோடு பக்கமாக வைங்க, ஆகம விதிப்படி இது சரியாக வரும் அப்படின்னு வரைஞ்சி கொடுத்தாரு. கொடுத்த அவருடைய இது பேரில், வழிகாட்டுதல் பேரில் இந்த கோயிலை கட்டி இன்னைக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். மீண்டும் சொல்கிறேன், அப்போ கட்டினதும் எங்கள் பணத்தில், இப்போ கட்டினதும் எங்கள் பணத்தில், இனி நடத்த போவது நாங்கள் தான். இது என்னென்னா, இதில் ஒரு மேஜிக் என்னென்னா, இதை ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு தெரியாது இப்படி பெருசாக பண்ண போகிறோம், பிளானே பண்ணலை, சாதாரணமாக ஆரம்பிச்சேங்க. பாலாலயம்னா இந்த விக்கிரகத்தை எடுத்து பின்னாடி வைக்கிறது. மேஜிக் மாதிரி ஒவ்வொன்றா வந்தது. ayyappan கொண்டு வந்தார், ஒவ்வொருத்தரையாக கொண்டு வந்தார். கல்லுக்கு ஒரு ஆளை பார்த்தா ஒருத்தர் வந்துட்டான், இதுக்கு ஒரு ஆளை பார்த்தா வந்துட்டான். நாங்கள் ஒன்றுமே செய்யலை. ஒரு 10 இடத்துல தேடுவோம், அவனா இங்கே வந்து சார் கோயிலில் இருக்கேன் சார். எங்களுக்கு அதிசயமாக போச்சு. நான் அவரை கேட்டேன், அதுதான்ன்றாரு. அவர் இன்னைக்கு ரூமில் வச்சிட்டீங்க, அவர் வருத்தத்தில் தான் இருப்பார், எப்படியாவது வெளியே வர அவரை தான் பார்ப்பார். இப்போ வந்துட்டார் வெளியே, இப்போ நல்லபடியாக நடத்திருக்கீங்க, நல்லா இருக்குது, அமோகமாக இருப்பீங்க அப்படின்னாரு. இதுதான் இதனுடைய பின்புல சரித்திரம். எப்போதுமே நாங்கள் பக்தியாக இருப்போம். ஆனால் இது சொன்ன மாதிரி அப்பா எதுலேயுமே தலையிட மாட்டார். ஒரு பாட்டில் வருவார், என்ன கோயில் நடக்குதா, ஆ நடக்குது, ஓகே, நல்லபடியாக பண்ணுங்க, இப்படி தான் செஞ்சுட்டு இருப்பார். இன்னொன்று விஷயம் சொல்லிடுறேன். தமிழ் வரலாற்றில் பாகவதர்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் யார் வந்து சாமியை கும்பிட மாட்டேன்னு சொன்ன ஒருத்தர் 2 தடவை கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணது அப்பாவோட ஒரு பேர். இது எப்படி அமைஞ்சதுன்னு எங்களுக்கு தெரியல. அது முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு மதர்ஸ் டே, அது இன்னொரு சிறப்பாகிடுச்சு. இவ்வளோதான் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வேண்டியது இருக்கு. வணக்கம்.
ஸோ நெக்ஸ்ட் யார் சார்? நெக்ஸ்ட் யார் பேச?
வணக்கம், என்னுடைய பேர் கலைவாணன். நான் எஸ்எஸ்ஆருடைய மூணாவது மகன். நாங்கள் அஞ்சு பேர். மூத்தவர் வந்து இளங்கோவன், இரண்டாவது ராஜேந்திரகுமார், இவர் வந்து முன்னாள் எம்பியாக இருந்தார். நான் கலைவாணன். எனக்கு அப்புறம் சிஸ்டர் ஒருத்தர் இருக்காங்க, பாக்கியலட்சுமின்னு சொல்லி. கடைசி ஒரு செல்வராஜ் இப்போ பேசினவர். நாங்கள் 5 பேரும் அவங்களுடைய வாரிசு. நாங்கள் இந்த கோயிலை வந்து கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணி போன வருஷம் ஆரம்பித்து இப்போ இந்த மாதத்தில் அருமையான நாள்னு சொல்லி இன்னைக்கு கும்பாபிஷேகத்தை பண்ணுறோம். இந்த நாள் வந்து அவர் குறித்து கொடுத்த நாளுங்கிறதுனால, நல்ல அருமையான நாளுங்கிறதுனால நாங்கள் இன்றைக்கி கும்பாபிஷேகம் பண்ணுறோம். எல்லாரும் பக்தர்கள் அனைவரும் வந்து இந்த கோயிலை சிறப்பித்து மேலும் மேலும் இதுக்கு பெருசாக கொண்டு வரணுன்றது எங்களுடைய ஆசை. உங்களை எல்லோரையும் வரவேற்கிறோம். நன்றி.
காலையில் எப்போ ஓப்பன் ஆகுது?
ரெடியா?
Evening.
ரெடியாப்பா?
6:30.
Sir ready.
6:30 to 9:30.
நாங்கள் வந்து எஸ்எஸ்ஆர் பங்கஜம்மாளுடைய வாரிசுகள்.
அப்புறம் ஈவினிங் 4 to
எங்களுக்கு அடுத்த ஜெனரேஷன் இவங்க வந்து இளங்கோன், இவர் வந்து IT company ஒன்று நடத்திட்டு இருக்கார் பெருசாக.
8.
இவர் வந்து பங்கஜ் குமார்னு சொல்லி சின்ன திரையில் ஒரு நட்சத்திரமாக இருக்கார். பங்கஜ்
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து அடுத்த ஜென்ரேஷன் இப்போது சித்தப்பா இதெல்லாம் பேசுன மாதிரி வந்துட்டு இந்த கோயிலை வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து <clears throat> புதுப்பிச்சு இந்த கும்பாபிஷேகம் வந்து இன்னைக்கு 12:30 மணிக்கு நடக்குது. இதுக்கப்புறம் வந்து இந்த கோயில் வந்து ஃபுல் டைம் ஃபங்க்ஷனிங்காக தான் இருக்கும். காலையில் 6:30 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இருக்கும்.
ஒன்றுமே இல்லை, எல்லாமே.
அதே மாதிரி மாலை 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் கோயில் திறந்தா இருக்கும். அருணாச்சலம் ரோட்டில் பிரசாத் ஸ்டுடியோ பக்கத்தில் நம்ம பங்கஜம் தேட்டர் இருந்த அதே வளாகத்தில் தான் வந்து இந்த ayyappan கோயில் வந்து
ஸ்தாபிச்சிருக்கோம்.
ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு
எல்லோருக்கும் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
thank you.
Okay.
Any questions? யாராச்சும் கேட்குறீங்களா?
அது சார் ஃபர்ஸ்ட் எல்லாம் டீட்டெயில் சொல்லிட்டாரு, எல்லாமே சொல்லிட்டாரு.
ஓகே.
டெய்லி பூஜை என்னென்ன மாதிரி இருக்கும்?
டெய்லி அதாவது சபரிமலையை பின்பற்றி தான் இந்த கோயில்.
சபரிமலையில் என்னவோ அது மாதிரி.
அவர் தந்திரி அதுதான் சொல்லியிருக்காரு. அங்கே என்ன அவங்க என்ன பட்டியல் போட்டு பண்ணுறாங்களோ அதே மாதிரி நாங்கள் பண்ணுறோம். காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்தா நைட் வரைக்கும் எல்லா விதமான முறையான பூஜைகள் எல்லாமே நடந்துகிட்ருக்கோம். திருச்சூர்லேருந்து ஒரு தந்திரி தான் வந்து ஒரு குரூப்பு தான் பண்ணுறாங்க. அது பப்ளிக் எப்பயுமே ஓப்பன் தான். விசேஷ நாட்களில் எல்லா வித அது வழக்கமான விசேஷங்கள் ஐயப்பனுக்குரியது. இதில் முருகர் சன்னதியும் இருக்குது, விநாயகர் சன்னதியும் இருக்குது. ஸோ எல்லாம் சாதாரண நம்ம கோயில் மாதிரி தான் நடக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கிறோம்.
பொதுமக்கள் வந்து கோயிலுக்குள்ள சாமி கும்பிடுறதுக்கு ஏதாவது விதிமுறைகள் இருக்கா? இல்லை அர்ச்சனை சீட்டு அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, அர்ச்சனை சீட்டுங்கிறது நாங்கள் வந்து டொனேஷன் வாங்குறது இல்லை. வர்றவங்க வந்து பொருளாக கொண்டு வர்றதுக்கு அதாவது ஸ்ட்ரக்சர் பண்ணக்கூடாது. பொருள் வந்து இந்த மாதிரி பூ வாங்கலாம், இது பண்ணலாம், அர்ச்சனை பண்ணுறதுக்கு இது பண்ணலாம், தந்திரிகிட்ட வந்து சொல்லி அவங்க பண்ணிக்கலாம். அவங்க பூ பழம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா பண்ணிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி அதுக்குண்டான ஏற்பாடுகள்லாம் பண்ணணும்.
அதாவது கார்த்திகை மார்கழிலாம் இருக்கு இல்லைங்க. அப்போ தான் இது ஐயப்பனுடைய விசேஷமான 2 மாதம்.
சீசன்
அதில் இந்த ஏரியாலேயும் இருந்து மற்ற ஏரியாக்கள்லேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் காலையில் 4:30 மணிக்கு ஆரம்பித்து ராத்திரி வரைக்கும் இருமுடி கட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ஏரியாவில் ஒரு பெரிய ஒரு பிரசித்தமான கோவில். பல பேர் 40-50 வருஷமாக நாங்களே கிட்டத்தட்ட 25 வருஷம் சபரிமலைக்கு போயிருக்கோம்.
ஒரு 10 பஸ்ஸு கிளம்பும் இங்கேருந்து. ஒரு 2000 பேர் 3000 பேர் கட்டுவாங்க. வருஷம் வருஷம் அது நடக்கும். நவம்பர் சீசனில் ஆரம்பிச்சதுன்னா கூட்டம் உள்ளே நம்ம நிற்க முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம்.
அந்த காலத்தில் வந்து நம்பியார்லாம் வருவார்.
நம்பியார் வந்து அவர் தான் இந்த சாமி குருசாமி எல்லாத்துக்குமே. இப்போ அங்கே வந்து அவர் முடி மாலை போட்ட உடனே கண்டிப்பாக நம்ம கோயிலுக்கு வந்துட்டு போவார். அவர் கூடயே அந்த அந்த காலத்து நடிகர் தேங்காய் சீனிவாசன் அவங்க எல்லாருமே நம்ம கோயிலுக்கு விசிட் பண்ணாமல் சபரிமலைக்கு போக மாட்டாங்க. அப்போது இன்னைக்கு காலகட்டத்தில் இப்போ உள்ளவங்கெல்லாம் வர்றாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக உள்ளவங்கலாம் இப்போ தெரிஞ்சுக்கிட்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க.
சென்னையிலயும் வந்து பார்த்தீங்கன்னா 2 சபரிமலை கோயில் இருக்கு.
என்னங்க
சென்னையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 சபரிமலை கோவில் இருக்கு. ஸோ அங்கே மாலை போடுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக டோக்கன் இருக்கிற சார்ஜ் பண்றாங்க.
இருக்கு பண்ணுறாங்க.
இங்க நம்ம கோவில்ல எப்படி பண்றாங்க?
நம்ம கோயிலில் அப்படி சார்ஜ் எல்லாம் பண்ணுறதே கிடையாது.
இல்லை, பண்ணலை. கட்டுக்கும் அந்த இதுக்கு மட்டும் அவங்க பே பண்ணுவாங்க. அது நானும்
இல்லைங்க. அதே இந்த குருசாமி இருக்காங்கல்ல, குருசாமிக்குன்னு ஒரு தட்சணைன்னு ஒன்று இருக்குது. அது வந்து அவங்க விரும்பினாலும் அந்த பக்தர்கள் கொடுத்துட்டு அவங்கள அந்த 40 நாளாக அந்த குருசாமி ஏற்றுக்குவாங்க. ஏற்றுக்கிட்டு அவங்க கூடயே கோயிலுக்கு போவாங்க. ஸோ
நெய் தேங்காய் அது இதுக்கு உண்டான அந்த பேசிக் இது அவங்களுக்கு கொடுத்தானே தீரணும். அவருக்கு உண்டான தட்சணை அது மட்டும் கொடுப்பாங்க. அவங்க முதல்ல புக் பண்ணிடுவாங்க. இப்போ 50 பேர் வர்றாங்கன்னா 50 பேரும் புக் பண்ணிவிட்டு இவ்வளோ அமௌண்ட்டு கட்டிட்டு அவங்க வந்து கட்டு கட்டிட்டு போயிடுவாங்க. சில நேரம் பஸ்ஸு வேனு அந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கும். சீசன் டயத்தில் நல்ல கூட்டம் இருக்கும். மற்ற நேரங்களில் நார்மல் கோயிலாக தான் நடக்கும்.
சார், இப்போ ayyappan கோயில்னா 18 படி சொல்லுவாங்க.
சார் இப்போ பொதுவாக
நம்ம கோயில்ல அப்படி இல்லை.
ஆமாம், இல்லை 18 படி வைக்கக்கூடாதுன்ட்டார்.
ஆ,
18 படி வைக்கிறதே தப்பு அப்படிங்கிறார். அதாவது அந்த முறைப்படி தான் வைக்கணும்.
எதனால சார் அது?
இவங்க அட்டையில் அது இது செஞ்சு சாதாரண சின்ன கோயிலில் வைப்பாங்க.
ம்
இது வந்து நம்ம வந்து கும்பாபிஷேகம் பண்ணி பண்ணுற கோயில்ன்றதுனால 18 படிங்கிறது அந்த முறைப்படி நம்ம வச்சா தான்.
ம்
18 சக்திகள், 18 படிங்கிறது இல்லை, 18 சக்திகளும் அதில் அடங்கியிருக்கு. நம்ம ஒவ்வொரு காலில் வைக்கும் போதும் அந்த சக்தியை நம்ம ஆகர்ஷிக்கிறோம்.
ம்
இதில் வந்து அப்படி பண்ண முடியாது. அதனால் நீங்கள் அது அப்படி பண்ணுறது தப்பு அப்படின்ட்டார். அது வேணாம், ayyappan மட்டும் இருந்தால் போதும் அப்படின்ட்டார்.
சரி. யார்
சார் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கோவில்னாலே ரொம்ப நிறைய கூட்டங்கள், நிறைய பக்தர்கள் வருவாங்க.
ஆமாம்
ஸோ சீசன் டைம்ல இன்னும் அதிகமாகவே வருவாங்க. பார்க்கிங் எப்படி சார் நீங்கள் பிளான் பண்ண போறீங்க? ஏன்னா மெயின் ஜங்ஷன்ல தான் கோவிலே இருக்கு.
ஆமாம்.
ஸோ இந்த பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்கு இல்லையா, அது எப்படி ஹேண்டில் பண்ண?
பார்க்கிங் வந்துங்க இப்போ இந்த சுற்றி இருக்கிற காம்ப்ளெக்ஸ்லாம் எங்களுக்கு தான்.
ம்
அது பக்கத்தில் வந்து இப்போ அந்த சைடு வந்து ஒரு காலி கிரவுண்டு இருக்குது. இது வரைக்கும் வந்து எதிர்த்தாப்புல விஜய் அவர் சோபா கல்யாண மண்டபம் இருந்தது.
ம்.
இப்போ அதை எடுத்துட்டாங்க. இவ்வளோ நாள் எப்படி இருந்ததுன்னா பார்க்கிங்னா அவங்க அலோவ் பண்ணுவாங்க. உள்ள
அதில் அது மட்டும் இல்லாமல் இங்கே எஸ்எஸ்ஆர் பங்கஜம் ரோடு இருக்குது.
ரோடு இருக்குது, அந்த ரோட்டில் நிறுத்திக்குவாங்க.
அந்த ரோடு ஃப்ரீயாகவே இருக்கும்.
ரோட்டில் நிறுத்திக்குவாங்க ஓரளவுக்கு. அதாவது வர்றவங்க கொஞ்சம் அதை அனுசரித்து தான் கார் இல்லாமல் ஏதாவது ஓலாவில் வர்றது அந்த மாதிரி தான் வருவாங்க. ஏன்னா சரௌண்டிங் இங்கே இருக்கிறவங்க தான் ஜாஸ்தி வராங்க, வெளியிருந்து வர்றவங்க கொஞ்சம் கம்மி தான்.
சார், இப்போ கோயில் கட்டும் போதும் சரி, புதுப்பிக்கும் போதும் சரி, நீங்க வந்து யார்கிட்டயும் எந்த காசும் வாங்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
ஆனா இப்போ பெரிய யார் கண்ணிலாவது படும்போது இந்த கோயில்ல இருந்து ஏதாவது நல்ல விஷயம் நடந்துருச்சுன்னா அவங்க வந்து ஏதாவது தர ஆசைப்படுவாங்க இல்லையா? அது அப்படி ஏத்துப்பீங்களா?
தர ஆசைப்பட்டாங்கன்னா அதுதாங்க ஸ்ட்ரக்சராக பண்ண முடியாது. இப்போ அவங்க இதை நான் ஒரு கோயில் கட்டி தரேன், இந்த பக்கம் ஒரு பிள்ளையாருக்கு ஒரு மண்டபம் கட்டுறேன், அப்படி பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ எல்லாம் பண்ணிட்டோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது பூவாக வாங்கி கொடுப்பாங்க, இல்லை ஏதாவது அதுக்கு ஏதாவது இப்போ அதாவது அது மேலே அலங்கார இது ஏதாவது பண்ணுவாங்க, இல்லை வேறு ஏதாவது படிக்க ஏதாவது பண்ணுவாங்க. அந்த மாதிரி பிளேட்டில் பண்ணலாம், அந்த மாதிரி செய்வாங்க. இல்லைன்னா இப்போ பூஜையை ஏற்றுக்குவாங்க. ஒரு 10 நாள் பூஜை நான் ஏற்றுக்கிறேன், ஒரு வாரம் பூஜை ஏற்றுக்கிறேன், விசேஷமாக பண்ணுறேன் அப்படின்னு அதை ஏற்றுக்குவாங்க. அந்த மாதிரி ஒத்துக்குவோம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
சார், இப்போ கோயிலில் உண்டியல் இருக்கா இல்லையா சார்?
உண்டியல் கிடையாது, உண்டியல் கிடையாது.
உண்டியல் கிடையாதுங்க, உண்டியல் கிடையாது.
அந்த காணிக்கை போடுவாங்க.
ம்.
இந்த பூஜை பண்றல அவங்க விருப்பப்பட்டு ஏதாவது காணிக்கை போட்டால் அவங்க வாங்கிக்கிற தவிர மக்கள்கிட்ட உண்டியலில் போட்டு அதை எடுக்கிறது இல்லை. இல்லை.
சரி,
ரெண்டு கோழி.
okay sir, thank you sir. Thank you.
Thank you sir, சரி, ரொம்ப நன்றி. வாங்க சார், லஞ்ச் இருக்குது, சாப்பிட்டு.
ஆ சரி.
அங்க இருக்கு ஃபோன், நீங்க ஃபோன் மேல உட்காந்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
சார் நீங்கள் சார் இந்த நீங்கள் என்ன சார் இருக்கீங்க?
நான் சன்னு கடைசி சன்னு.
அவங்க சொன்ன பேர் என்ன சார்? அந்த கிரீன் கலர் ஷர்ட் சார் பேர் என்ன சார்?
வேற
பேர் அந்த கிரீன் கலர் ஷர்ட் அந்த விஜய் டிவி
நடிக்கிறாரு சீரியல். அவர் அந்த விஜயில சன்ல பேர் என்ன, மகராசில ஹீரோ.
கட்டப்பட்ட இந்த சுவாமி ayyappan கோயிலுக்கு இன்னைக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறோம். அது வந்து ஐயா வந்து பிரம்மஸ்ரீ சதானந்தன் போற்றி அவங்க வந்து கேரளாலேருந்து வந்து பண்ணுறாங்க. நமக்கு அவருடைய குழுவினர்கள் வந்திருக்காங்க. அவர் வந்து இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு சொல்லுவார். கோயிலை பற்றி எப்படி வந்தது,
ஐயா ஐயா உங்கள் பேர், இதோட டீட்டெயில், இந்த கோயிலை பற்றி சிறப்பு அம்சங்கள், இதோட ஹிஸ்ட்ரி.
எப்படி எப்படி?
ஓகே, எல்லோருக்கும் வணக்கம். எஸ்எஸ்ஆர் பங்கஜம் ayyappan கோவில் அவங்களுடைய இந்த கும்பாபிஷேகத்துக்கு நான் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க ஃபேமிலி எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஃபேமிலி. சினிமா இண்டஸ்ட்ரிக்கே அவங்க ஃபேமிலி ரொம்ப முக்கியமான ஃபேமிலி தான். எனக்கு என்ன கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா, நான் முதல் முதல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு சென்னையில வாங்கினது இங்க எஸ்எஸ்ஆர் பங்கஜம் என்க்ளேவ்ல தான் வாங்கினேன். ஸோ அப்பல இருந்து என்னுடைய வளர்ச்சி கிட்டத்தட்ட இங்க வாங்கினது 2004 வாங்கினேன். அதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் நான் சென்னையில நான் சம்பாதிச்சு வாங்கின ஒரு வீடுங்கிறப்போ அந்த பெருமை எனக்கு வந்து இந்த வீட்டுல தான் ஆரம்பிச்சது. ஸோ இந்த கோவில் வந்து அப்படி எனக்கு கனெக்ட். எனக்கு எல்லா விசேஷம் அன்னைக்கும் ஃபர்ஸ்ட் நான் வீட்டுல இருந்து வெளியில வந்ததுமே இந்த ayyappan கோவில் தான் தரிசனம் பண்ணுவேன். ஸோ எனக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு கோவில். இப்ப சமீப காலமா வர முடியல. ஆனா கும்பாபிஷேகம் ஆகி கோவில் வந்து இப்ப புது பொலிவோட பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனி அடிக்கடி வரணும் அப்படின்னு என் மைண்ட்ல இருக்கு. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு கலந்துக்கணுங்கிறது வந்து என்னுடைய பர்சனல் சாய்ஸ். ஸோ என்னுடைய கனெக்ஷன் இந்த கோவிலுக்கும் எனக்கும் அவ்வளோ இருக்கு. அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க 4 பிரதர்ஸ் சேர்ந்து சிஸ்டர்ஸ் சேர்ந்து இப்போ இதை வந்து இன்னும் அழகா புது பொலிவுடன், முதல்ல எப்படி இருந்ததுன்னு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் தான் சொல்றேனே, 2004 5 அந்த டைம்ல இருந்து. ஸோ என்னுடைய அந்த ஏர்லி ஸ்டேஜ்ல இருந்தே நான் இங்க இந்த சுற்றுச்சூழல்ல தான் இருந்தேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நிகழ்ச்சியில என்னால கலந்துக்க முடிஞ்சது. உங்க எல்லார்கிட்டயும் பேச முடிஞ்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி.
மேடம், இப்ப டிஓபின்றீங்க, இப்ப நீங்க வந்து சென்னையில வந்து ரொம்ப ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. கொரோனா டைம்ல வந்து கோயில சாத்தி இருந்தாங்க, அது எப்படி இருந்திருக்கும்?
ஆமா,
நிறைய பேரோட மனநிலைமை கோயில் எல்லாம் எல்லா இடமும் சாத்தி இருந்தது. ஆனா மேக்சிமம் நிம்மதி வந்து இருக்கிற இடம் ஒரே கோயில் தான்.
என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் மனசார, ஆமா ஆமா உண்மைதான், மனசார நம்ம வந்து வீட்டுல பண்ற பூஜையும் நம்ம குடும்பத்தோட இருக்கிற டைமையும் வந்து நான் அப்படி கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன்.
கேமரா.
ஸோ கொரோனா டைம்ல என்னதான் டிப்ரெஷன் இருந்தாலும் ஒரே ஒரு தன்னம்பிக்கை கொடுத்த விஷயம் என்னன்னா குடும்பத்தோட இருக்கோம் அப்படிங்கிறது. ஸோ நிறைய பேர் வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு அங்கங்க மாட்டிக்கிட்டவங்களுடைய நிலைமை அதை யோசிச்சு பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்து. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய குடும்பத்தை நான் கடவுளா நினைக்கிறேன். ஸோ என்னுடைய வீட்லயே நான் ஒரு கோவில், எனக்கு விருப்பமான கடவுளை நம்ம விரும்புறோம் அப்படிங்கிற மாதிரி அதை பிரதிஷ்டை பண்ணி நம்ம பூஜை ரூம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. ஸோ எப்போ கோவில்லாம் மறுபடியும் திறக்கப்பட்டது அப்படின்னு சொன்னதும் மறுபடியும் போகிறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது எங்களுக்கெல்லாம். அந்த மாதிரிதான் இருந்தது. இப்போ கோவிலை வேற ஒரு இதே கோவிலை நான் எப்படி பார்த்திருக்கேன், இப்போ எப்படி பாக்குறேன் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பையனோட வந்தது இன்னும் சந்தோஷமா இருக்கு.
மேடம், சீரியல் ஆர்டிஸ்ட் சினிமாவுக்கு போறாங்க, சினிமா ஆர்டிஸ்ட் சீரியலுக்கு வராங்க, அதை எப்படி நீங்க பாக்குறீங்க? ஏன்னா நீங்க சினிமால இருந்தா சீரியல் வந்துருக்கீங்க.